மற்றொரு முக்கியமான களமாக இன்று நாம் விவாதத்திற்கு எடுத்திருக்கூடிய தலைப்பின் உள்ளே ஆசிரியர், ஆசிரியர் அல்லாத 47,013 பணியிடங்கள் எந்த பயனும் இல்லாமல் நிரந்தரமாக்குவதாக தமிழ்நாடு அரசினுடைய அறிவிப்பாணை மூலமாக தெரிய வந்திருக்கிறது. நீண்ட காலமாக 10 ஆண்டுகளுக்கும் மேலாக போராடி வரக்கூடிய ஆசிரியர்கள் தங்களுடைய பணியிடங்களை நிரந்தரமாக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய கோரிக்கை. அந்த கோரிக்கையை நிறைவேற்றியிருக்கிறது தமிழக அரசு. பாராட்டலாமே என்றாலும் கூட கோரிக்கைகளுக்கு உள்ளே எந்த பலனும் தங்களுக்கு இல்லை. பணி நிரந்தரத்திற்கும் தற்காலிக பணிக்குமான எந்த வேறுபாடும் இல்லை. குறைந்த அளவு ஊதிய உயர்வு கூட இல்லை என்பதுதான் ஆசிரியர்களுடைய குமுறலாக இருக்கிறது. இது குறித்து பேசுவதற்காக தான் நம்மோடு பகுதி நேர ஆசிரியர் கூட்டமைப்பை சேர்ந்த செந்தில்குமார் இருக்கிறார். செந்தில்குமார் சார், தமிழ்நாடு அரசினுடைய அறிவிப்பாணை ஆசிரியர்களுக்கு மகிழ்ச்சியா?
இந்த அறிவிப்பு வந்து பகுதி நேர ஆசிரியர்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு ஏமாற்றமாக தான் இருக்கு. ஏன்னா பள்ளிக்கல்வித்துறையில 47,000 பேரை இந்த தற்காலிக பணியிடத்தை நிரந்தரப்படுத்துகிற ஒரு ஆணையை வெளியிட்டவொடனே ஆசிரியர்கள் மத்தியில வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்பா இருந்தது.
ம்
ஆனா உள்ள போய் பார்த்தா அந்த 47,000 பேருமே ஏற்கனவே அடிப்படை ஊதியம் இதர பண சலுகையோட அரசு ஊழியர் ரெகுலர் எம்ப்ளாயி என்ன வாங்குறாங்களோ அந்த சம்பளத்தை தான் வாங்கிட்டு இருக்காங்க.
ம்
அவங்கள ரெகுலர் பண்றதுல எந்த ஒரு அதிசயமும் கிடையாது. தொகுப்பூதிய முறையில, அதாவது பகுதி நேர ஆசிரியர் வந்து தொகுப்பூதியத்துல இருக்கும். எங்களுக்கு வந்து 12,500 ரூபா தான் சம்பளம். இது மாதிரி தொகுப்பூதியத்துல இருக்கிறவங்கள, கஷ்டப்படுறவங்கள ஒரு முறைப்படுத்தி முறையான சம்பளத்துல காலமுறை சம்பளம் வழங்கி நிரந்தரப்படுத்தினா அது பெரிய வரவேற்பா இருக்கும், பாராட்டிருக்கும். ஏன்னா நாங்க 14 வருஷமா டெம்பரரி இருக்கோம். எங்க தேர்தல் வாக்குறுதியிலையும் திமுக வாக்குறுதியில 181 வாக்குறுதியில நிரந்தரம் செய்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. அப்படிப்பட்ட எங்களை வந்து எதையுமே சொல்லாம 47,000 பேர் பள்ளிக்கல்வித்துறையில பணி நிரந்தரம் ஆணை வந்துச்சுன்னு சொன்னோன்னு எல்லாரும் அதிசயமா இருந்தாங்க. கடைசியில போய் பார்த்தா நாங்க ஏற்கனவே கஷ்டத்துல இருக்கிற அந்த 12,500 ரூபாய் தொகுப்பூதியம் தான் இன்னும் இருக்கும். 12,000 பேர் இருக்கும் 14 வருஷம். இப்ப எங்களை முறைப்படுத்திருந்தா தானே எங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். இன்னமும் எங்களுக்கு எந்த ஒரு சலுகையும் கிடையாது. வந்தா சம்பளம், வரலன்னா சம்பளம் கிடையாது. இந்த மாதிரி ஒரு நிலை. இதுல வந்து இன்னும் இந்த 4 வருஷம் ஆயிடுச்சு இந்த தேர்தல் வாக்குறுதி. இதை எப்போ முதலமைச்சர் நிறைவேற்றுகிறாங்க? இதை தான் அந்த விவாதத்து மூலமா தமிழ்நாடு முதலமைச்சருக்கு பகுதி நேர ஆசிரியர் சார்பாக நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். ஏன்னா இந்த 181வது வாக்குறுதியை கொடுத்துட்டு நாங்கள் இது வரைக்கும் 4 வருஷமா காத்திருக்கோம். எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. இந்த பொங்கல் வந்தா பொங்கல் போனஸ் கிடையாது, இறந்து போயிட்டா எங்களுக்கு எந்த ஒரு இழப்பீடும் கிடையாது.
இது போன்ற நிலையில வந்து எப்போ நாங்கள் அந்த சிறப்பாசிரியர் நிலையில உடற்கல்வி ஆசிரியர், ஓவிய ஆசிரியர், கணினி ஆசிரியர் போன்ற 8 பாடங்களில் உள்ள நாங்கள் வந்து சிறப்பாசிரியர்களாக எங்களை பணியமர்த்தணும். எங்களுக்கும் ஆசிரியர்கள் போல நிரந்தரமான ஊதியம், பண சலுகை எல்லாம் கிடைக்கணும். ஆனால் எதுவுமே கிடைக்காம நீங்க டெம்பரவரி தான் அப்படின்னா எவ்வளவு காலத்துக்கு டெம்பரவரியா இருக்க முடியும்? ஒருத்தவங்க இவ்வளோ, அதாவது இப்ப குறிப்பிட்ட காலம் தான் வந்து இன்னைக்கு பணியாற்ற முடியுது. 30 வருஷம் நம்ம முன்னாடி மாதிரி யாரும் பணியாற்ற முடியல. இதுல 14 வருஷம் போயிடுச்சுன்னா அப்புறம் எப்போ நாங்கள் பெர்மனண்ட் ஆகி, எப்போ எங்களுக்கு கை நிறைய சம்பளம் கிடைச்சி, எப்போ நாங்கள் ஒரு நல்ல வாழ்க்கை வாழ முடியும்? தமிழ்நாட்டுல இந்த போன்ற ஒரு ஆட்சி நடக்கும்போது சமூக நீதினு சொல்லிட்டு சமூகத்துல எங்களுக்கு எந்த ஒரு நீதியுமே கிடைக்காம போராடி போகிறது தான். இதை தான் நாங்க தினந்தோறும் சொல்றோம். எவ்வளவு கோரிக்கை கொடுத்தாச்சு, எவ்வளவு எம்எல்ஏக்கள் பேசிட்டாங்க, பல கட்சிகள் பேசிச்சு, திமுக கூட்டணி கட்சியும் பேசிச்சு. திமுக 10 வருஷம் பேசின ஒரு கோரிக்கை தான் அந்த பகுதி நேர ஆசிரியரோட பணி நிரந்தர கோரிக்கை. 10 வருஷமா பேசுறதுக்கு ஒரு அர்த்தம் வேணாமா? சரி, நாங்க ஆட்சியில் இல்லாத போது உங்களை பணி நிரந்தரம் செய்யணும். ஆட்சிக்கு வந்து 4 வருஷமா பணி நிரந்தரத்துக்கான எந்த விஷயத்தை செஞ்சீங்க? எங்களை முறைப்படுத்திட்டீங்களா? எங்களை இப்ப வேற என்ன செய்ய போறீங்க? இன்னும் இருக்கிறது உங்களுக்கு குறைவான நாள். இந்த பட்ஜெட் இதுதான், இந்த முழுமையான பட்ஜெட் ஒரு பட்ஜெட் தான். இது வரைக்கும் 4 பட்ஜெட்லையும் 1,53,000 கோடி பள்ளிக்கல்வித்துறைக்கு மட்டும் ஒதுக்கியிருக்காங்க. அப்ப இந்த 1,53,000 கோடி ஒதுக்கின இந்த பள்ளிக்கல்வித்துறைக்கான நிதியில எங்களை நிரந்தரம் பண்றதுக்கு ஒரு 300 கோடி போதும். இந்த 300 கோடியை இந்த 12,000 பேரை பர்மனன்ட் பண்றது செய்யக்கூடாது ஒரு முதலமைச்சர். வெளிநாட்டு நிதி வாங்கணும்னு சொல்றாங்க, நிறைய 3 லட்சம் 4 லட்சம் கோடியில பட்ஜெட் ஒதுக்குறாங்க. இவ்வளோ கோடிகள் ஒதுக்குற ஒரு விஷயத்துல ஒரு 12,000 குடும்பம் வாழணும். இதுக்கு என்ன செய்யணும் முதலமைச்சர்? இதை வந்து தன்னோட துறையில முதலமைச்சர் கேட்கணும், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் கூப்பிட்டு கேட்கணும். ஏன் இந்த பகுதி நேராசிரியர் போராட்டம் தொடர்ந்து நடக்குது, அவங்க என்ன கோரிக்கை வைக்கிறாங்க, சட்டசபையெல்லாம் தொடர்ந்து பேசுறாங்க இந்த பகுதி நேராசிரியர் விஷயமா, அது என்ன விஷயம், என்ன செய்யணும்? ஒரு கையெழுத்து போட்டா போதும் அந்த முதலமைச்சர் அதுக்கு மனசு வைக்கணும். இவர் கொடுத்த தேர்தல் வாக்குறுதி, இதுக்கு முன்னாடி கலைஞரும் அந்த தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாரு. ஆக கலைஞரும் கொடுத்து இப்ப உள்ள முதலமைச்சர் ஸ்டாலினும் கொடுத்து இன்னும் வாக்குறுதியாவே இருக்கு. வாக்குறுதி வாக்குறுதியாவே இருந்தா அது எப்ப நிறைவேற்றுறது? நிறைவேற்றினா தானே நாங்கள் வாழ முடியும். தமிழ்நாட்டுல பள்ளிக்கல்வித்துறையில கிட்டத்தட்ட 12,000 குடும்பங்கள் வந்து தினம் பேப்பரை தொட்டா, டிவியை தொட்டா பகுதி நேர ஆசிரியர் பணி நிரந்தரம் எப்போ? ட்விட்டர்ல, இன்ஸ்டாகிராம்ல, ஃபேஸ்புக்ல, நியூஸ் பேப்பர்ல, டிவியில எல்லாத்துலேயும் தினந்தோறும் வர்ற ஒரே கோரிக்கை பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்வது எப்போ? இதை முதலமைச்சர் எப்போ பதில் சொல்ல போறாரு? பதில் சொல்றது முக்கியம் இல்லை, எங்களுக்கு தீர்வு தான் தேவை. இந்த நிகழ்ச்சி மூலமா மீண்டும் மீண்டும் தமிழ்நாடு அரசையும் திராவிட முன்னேற்ற கழக தலைவராக இருக்கிற அவங்க தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினையும் பகுதி நேர ஆசிரியர் சார்பாக நாங்கள் கேட்கறது, இந்த 12,000 பேரையும் வாழ வைக்கிறதுக்கு நிரந்தரமான ஒரு விடியலை கொடுங்க. நீங்க சொன்ன அந்த பணி நிரந்தரத்தை ஒரு அரசாணையா வெளியிடுங்க. எவ்வளவு பேரை நிரந்தரமாக்குறேன்னு சொல்ற நீங்க இந்த 12,000 பேரையும் நிரந்தரப்படுத்துங்க.
நிரந்தரப்படுத்தினாதான் நாங்க வாழ முடியும், எங்களுக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். இதுக்கு இந்த பட்ஜெட்லயே
செந்தில்குமாருடைய பேச்சிலே இந்த பல ஆண்டுகால போராட்டத்திற்கான வழியை உணர முடிகிறது. நானும் உணர்கிறேன், நேயர்களும் நிச்சயமாக உணர்வார்கள். இப்ப என்னுடைய கேள்வி அப்படின்றது, ஆசிரியர்களுக்கு இந்த திமுக ஆட்சி காலத்துல ஆசிரியர்களுடைய வாழ்வாதாரம் பாதுகாக்கப்பட்டதா? ஏன்னா எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது திரு mk stalin அவர்கள் ஆசிரியர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கப்பட வேண்டும், காரணம் அது ஒவ்வொரு குழந்தைகளுடைய கல்வி சார்ந்தவை அப்படின்னு பல கூட்டங்கள்ல பேசியிருக்காரு. திமுக ஆட்சி காலத்துல ஆசிரியர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டதா? நீங்க எப்படி பார்க்கறீங்க?
எங்க வாழ்வாதாரம் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கு. இதை நாங்க தினந்தோறும் வெளிப்படுத்திக்கிட்டு தான் இருக்கோம். அதாவது வாழ்க்கையில போராடுறோம். ஏன்னா இந்த வாழ்க்கை போராட்டத்தை இந்த வேலையில இந்த தொகுப்பூதிய முறையில எங்களால வந்து இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியல.
சரி
ஏன்னா இது வந்து உங்கள் தொகுதி ஸ்டாலின் அதுலயும் நேரடியாகவே வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து நேரடியா பேசினார்.
தினேஷ், வரேன், நான் உங்ககிட்ட வரேன்.
பகுதி நேர ஆசிரியர்கிட்டே பேசினார். ஸ்டாலின் ஒரு ஆசிரியர்கிட்ட பேசும்போது அந்த ஸ்டாலின் கோரிக்கையை இந்த ஸ்டாலின் முதலமைச்சராக சரி பண்றேன்னு சொன்னார். ஆனா அந்த ஸ்டாலின் வந்து இன்னும் பகுதி நேர ஆசிரியரா 12,500 ரூபாய் குறைந்த சம்பளத்துல கஷ்டப்பட்டு இருக்காரு. ஆனா எங்களோட வாக்குகளை, குடும்ப வாக்குகளை வாங்கி இன்னைக்கு வந்து திமுக ஆட்சி அமைச்சு முதலமைச்சரா இருக்காரு. இன்னும் ஆட்சி அமைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆக வாக்குறுதியே நிறைவேற்றாம நீங்க திரும்ப திரும்ப ஆட்சி அமைக்கணும்னு மட்டும் நினைக்கலாமா? கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்க. இதுதான் இன்னைக்கு எதிர்கட்சிகள் எல்லாரும் கேட்கணும். திமுக கூட்டணி கட்சியும் கேட்கணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையை இந்த நேரத்துல வைக்கிறேன். ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பள்ளிக்கல்வித்துறையில இன்னைக்கு உடற்கல்வி, ஓவியம், கணினி உள்ளிட்ட 8 பாடங்கள்ல பணியாற்றி கொண்டிருக்கின்ற இந்த பகுதி நேர ஆசிரியர்களை நிரந்தரப்படுத்தணும், காலமுறை உறுதி வழங்கணும், அவங்களுக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை கொடுக்கணும்.
சரி,
இதை வந்து இந்த பட்ஜெட்லயே நிறைவேற்றணும். இதை இன்னும் இந்த வரப்போற சட்டப்பேரவையில பல கட்சிகள் தீர்மானம் கொண்டு வந்து முதலமைச்சர் வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த கோரிக்கையை நிறைவேற்றி பகுதி நேர ஆசிரியர்களுக்கான நிதிகளை கொடுக்கணும், நிரந்தரப்படுத்தணும்.
ஓகே
அதுதான் ஒரு முழுமையான தீர்வு. இதை விட்டுட்டு உங்களுக்கு பணி மாறுதலை கொடுத்துட்டோம், உங்களுக்கு 58 வயசு 60 வயசு ஆக்கிட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு தீர்வு கிடையாது.
ஓகே செந்தில்குமார், நம்ம பேசுவோம்.
நிரந்தரப்படுத்திட்டா உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும்.
சரி, ஓகே, சரி, ஓகே.
ஒவ்வொன்றுக்கும் நாங்கள் கோரிக்கை வேண்டிய அவசியம் இல்லை.
திமுகவினுடைய ஆட்சி காலத்துல ஆசிரியர்கள் முழுவதுமாக புறக்கணிக்கப்பட்டிருக்காங்களா? ஏன்னா கடந்த காலங்களில் ஆசிரியர்களுடைய வாழ்வாதாரம் பாதுகாக்கப்படும் சொல்லி ஆட்சிக்கு வந்திருக்கக்கூடிய திமுக அரசு 4 ஆண்டுகளுக்கு பிறகும் கூட இப்போது வரை ஆசிரியர்களுடைய சராசரி கோரிக்கைகளை கூட நிறைவேற்றப்படவில்லை.
பகுதி நேர ஆசிரியர்களும் சரி, ஆசிரியர்களும் சரி, இந்த கோரிக்கையெல்லாம் புறக்கணிக்கப்படுறதால தான் போராட்டங்கள் நடக்குது.
சரி
தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க இந்த திமுக ஆட்சி அமைஞ்ச காலத்துல இருந்து போராட்டங்கள் தான் நடக்குது. அப்ப போராட்டங்கள் நடந்தா அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படலன்னு தான் அர்த்தம். இப்ப நிறைவேற்றப்படணும்னா முதலமைச்சர் தான் முற்றுப்புள்ளி வைக்கணும். இந்த வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்றாம இன்னொரு தேர்தலை வாக்குறுதி திமுக கொடுத்தா அப்புறம் எப்படி நம்புவாங்க? அதை முதலமைச்சர் மட்டும்தான் தெரிஞ்சுக்கணும், அவர் தான் கேட்கணும். ஏன்னா பல ஊடகங்கள் வழியா இத பல ஊடகவியலாளர் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. வாக்குறுதி கொடுத்த முதலமைச்சர் வந்து வாய மௌனமா இருந்தா அது எப்ப உத்தரவா மாறும்? உத்தரவு தான் இந்த தேர்தல் அந்த அரசு தான் அவருக்கு ஒரு அங்கீகாரமே கிடைக்கும். திமுக அங்கீகாரம்னா வாக்குறுதியை நிறைவேற்றினாதான் அது அங்கீகாரம். அதை விட்டுட்டு நாங்க நல்லாட்சி செய்யறோம், நாங்க சமூக நீதியை பாதுகாக்கிறோம் சொன்னா அது வெறும் வெறும் வார்த்தையா தான் இருக்கும்.
சரி, ஓகே
இந்த வார்த்தையெல்லாம் உண்மையாகணும்னா வாக்குறுதியை நிறைவேற்றணும். பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்யணும்.
ஓகே.
ஆசிரியர்களோட ஓய்வூதியத்தை கொண்டு வரணும். பறிக்கப்பட்ட சலுகையெல்லாம் வழங்கணும். அதுபோல ஒட்டுமொத்த இந்த காலி பணியிடத்தையும் உடனடியா நிரப்பணும். இந்த பட்ஜெட்டுக்குள்ளே இதெல்லாம் வந்து முதலமைச்சர் வந்து நிறைவேற்றி காட்டினாதான் அவர் மேல மக்கள் நம்பிக்கை வைப்பாங்க.
ஆசிரியர்களுடைய அனைத்து கோரிக்கைகளையும் உடனடியாக நிறைவேற்றப்பட வேண்டும் அப்படின்றத நிறைவான கருத்தா இருக்கு செந்தில்குமாரோடது. சரி, நான் எடுத்துக்கிறேன்.